அந்த கேப்ஷன்ல பார்த்த பொழுதே தெரிஞ்சிருக்கும் அவர் என்ன போட்டிருப்பாரு அப்படின்னா,
துரோகத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஓகே, கோவத்தின் சம்பளம் உனக்கு சிறைவாசம். நான் சொல்றேன், உன்னோட இப்ப நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து பெத்துக்கிட்ட பிள்ளைங்களுக்கு என்ன வாசம்? இப்ப நம்ம அந்த கேள்வியை வச்சோம்னா, அந்த குழந்தைங்க இப்போ நாளைக்கு அம்மா இறந்துட்டாங்க, அப்பா வந்து கொலைகாரனா மாறிட்டாரு, அம்மா வந்து இன்னொருத்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க. சிட்டிக்குள்ள வந்து நம்ம அதை கடந்து வாழ்ந்த ஆரம்பிச்சிருவோம். மனசுக்குள்ள இருக்கும் ஒரு குழந்தைங்க இப்போ வளர வளர அது மனசுக்குள்ள இருந்தாலுமே அந்த குழந்தைங்களோட பாதிப்புங்கிறது ஒரு கட்டத்துல வந்து
ஏன்னா அவங்க அடுத்த ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், என்விரான்மெண்ட் ஃபேஸ் பண்ணணும்.
மன உளைச்சல் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஆள் புரிஞ்சிக்காம பண்ணது வந்து உண்மையாலே சொல்றேன், மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனங்கிறத விட இவர் ஒரு மிருகமான ஒரு பர்சன் கூட நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, தன்னோட அவங்க எப்படியோ போயிட்டாங்க, போகணும்னு விட்டுட்டு இந்த குழந்தைங்களை பார்க்காத ஒரு பர்சன் எப்படி நாளைக்கு அந்த குழந்தைங்க வாழ்ந்து என்னதான் வாழ்ந்தாலும் அந்த பேரை அழிக்கவே முடியாது. இன்னொன்று, அந்த குழந்தைங்க வாழ வாழ வளர வளர அவங்களுடைய மன உளைச்சல் எந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த குழந்தைங்க நடுங்கிட்டு தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஈஸியாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்கோம், ஆனால் அவங்களோட வாழ்வியல் வந்து இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் பாரு, கொலகாரம் புள்ள, அவங்க அம்மா இப்படி அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, அதை காதுல கேட்டு கேட்டு வளர வளர அந்த குழந்தைங்களோட மனநிலை என்னமா இருக்கும். ஆக்சுவலாக கோவத்தின் உச்சம் அவருக்கு சிறைவாசம். என்னை கேட்டு அவர் வெளியிலே வரக்கூடாது, அந்த குழந்தைங்களாவது நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.